ஜப்பானில் பரவும் உயிரை கொல்லும் அரிய நோய், எச்சரித்துள்ள சுகாதாரத்துறை.
நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் கடுமையான நோய் மற்றும் அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் அரிய வகையான மனித சதையை உண்ணும் பாக்டீரியா ஜப்பானில் பரவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜப்பான் நாட்டில் ஸ்ட்ரெப்டோகாக்கல் என்ற பாக்டீரியா பரவல் அதிகரித்துள்ளதுடன் ஜூன் இரண்டாம் தேதிக்குள் தொள்ளாயிரத்து எழுபத்தேழு பேர் இந்நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு மொத்தம் தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று பேர் இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தொற்று நோய்கள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜப்பானை தாக்கிய இந்நோய் கடந்த சில நாட்களாக அதிகமாக பரவி வருவதாக தெரிய வருகின்றது. தற்போதைய நோய் தொற்று விகிதம் தொடர்ந்தால் ஜப்பானில் அதிகமானோர் இதனால் பாதிக்கப்படலாம் என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. இந்த நோயினால் ஏற்படும் இறப்பு விகிதம் முப்பது சதவீதம் என்ற அபாயகரமான அளவில் உள்ளது. வயதானவர்கள், குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த நோயால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கர்த்தருக்கு சித்தமானால் மேலும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள்.